பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிதிஷ் இருந்து டிவி பார்க்குறத பாருங்க. எவ்வளோ அழகா இருந்து டிவி பார்க்குறான் என்ன. நிதிஷு நாடகம் எல்லாம் நல்லா பாய்க்கான். நான் சும்மா டிவி வீட்டில் ஓடிட்டு இருக்கோம், அவன் சின்சியராக இருந்து நாடகம் பாய்க்கான். நாடகத்தில் உள்ள இந்த சவுண்டெல்லாம் கேட்டால் போதும், அவனுக்கு பார்வையே டிவிக்கு தான் போவான். நிதிஷு என்ன பாய்க்கிய? டிவியில் பாய்க்கிய? யார் பார்க்க சொன்ன டிவி? நிதிஷு டிவியா பார்க்குற நிதிஷு? ஆ. அம்மா எங்க நிதிஷு? அம்மா எங்க? அம்மா எங்க நிதிஷு?
என்னங்க?
நிதிஷே, நிதிஷே,
என்ன?
பாக்கியானவர் நிதிஷே,
அம்மா
நிதிஷே, நிதிஷு, அம்மா எங்க? அதுக்கெல்லாம் போ- பாட்டியார்ட்ட இப்போ இருக்க நேரம் நான் வேண்டாம். பாட்டியார்ட்ட இருந்து ஒரே விளையாட்டு. நிதிஷே, நிதிஷு, அப்பா எங்க? பார்க்க மாட்டேன். பாத்தியா டிவி? பின்னும் தொடங்கியாச்சு டிவி பார்க்க. ஒரே டிவி இந்த வயசுல உனக்கு. உன வயசு எத்தனை நிதிஷ்? உன வயசு எத்தனை?
எட்டு வயசு. எட்டு மாசம் ஆகுதுல்ல. அவ எட்டு வயசு, எட்டு மாசம் ஆகுது. எட்டு வயசு, எட்டு வயசு.